சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அக்கா பிடிக்கும், அம்மா பிடிக்கும்னா உடனே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சி அடைவீர்கள். அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். கடன் சார்ந்த சில உதவிகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். லாபம் நிறைந்த நாளாகவே இருக்கும். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு இன்று வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தாமதங்கள் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மேன்மையான நாளாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல